ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதி மூன்று சக்திகள் ஒன்று கூடக்கூடிய அற்புதமான ஒரு நாள், கடன் தீரக்கூடிய முக்கியமான வழிபாட்டு முறை. இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். மாதத்தின் முதல் நாளே இந்த மூன்று சக்திகள் அதிகமாக நமக்கு ஒன்று சேருவது நல்ல பலன்களை கொடுக்கும். என்ன வழிபாடு செய்ய வேண்டும், இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு மாதத்தின் முதல் நாள் நல்லபடியாக நம்ம அமைப்பதும் சரி, அதுவாக அமைவதும் சரி, நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். அந்த வகையில தான் செவ்வாய்க்கிழமையோடு ஜூலை ஒன்றாம் தேதி பிறக்கின்றது. இந்த நாளில் என்னென்ன பலன்கள் நமக்கு இருக்கு, என்ன நன்மைகள் நடக்கும், நம்ம எப்படி வழிபாடு செய்தால், இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக செவ்வாய்க்கிழமையோடு சஷ்டி வர்றது அதி அதி விசேஷமானது. முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு நாள்னு சொன்னேன். அதற்கப்புறமா ஜூலை ஒன்றாம் தேதி மாதத்தின் முதல் நாள் பிறக்கின்றது. அது ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, ஒரு மாதம் பிறக்கும் பொழுது மங்களகரமாக அமைவதற்கு அது இந்த மங்கள வாரத்தோடு பிறக்கின்றது, செவ்வாய்க்கிழமையோடு. மூன்றாவது என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூரம் நட்சத்திரம் அன்றைய தினம் இருக்கின்றது. இது லக்ஷ்மி நரசிம்மருக்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நாளில் நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யும் பொழுது கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். முருகப்பெருமானையும் சஷ்டி தினத்தில் வழிபாடு செய்யும் பொழுது கடன் தொல்லையிலிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். செவ்வாய் பகவானையும் வழிபாடு செய்யணும். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இந்த வழிபாட்டு முறையை ஒவ்வொன்றாக எப்படி செய்வது அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்க்கலாம். முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது செவ்வாய்க்கிழமையில தாங்க. திதிகளில் சஷ்டி திதி அப்படின்னு சொல்லுவோம், நட்சத்திரத்துல கிருத்திகை நட்சத்திரமும் சொல்லுவோம். இந்த திதியும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வர்றது, ஒரே நாளில் சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் பல பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறவங்க தவற விடாம இந்த முக்கியமான வழிபாட்டை தவறாமல் பண்ணுங்க. யார் யார் எப்படி எப்படி வழிபாடு செய்தால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி ரெண்டுமே முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அது ஜூலை ஒன்றாம் தேதி அமைந்திருக்குதுங்க. இது ஜூன் முப்பதாம் தேதி மதிய நேரம் பகல் ஒரு மணி பதிமூணு நிமிடத்திற்கு சஷ்டி திதி ஆரம்பிக்கின்றது. அதனால் நீங்கள் சஷ்டி வழிபாடு திங்கட்கிழமை மாலையும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரைக்கும் சஷ்டி திதி இருக்குது. அதனால் செவ்வாய்க்கிழமை மதிய நேரம் இந்த நேரம் வரைக்கும், நான் சொன்ன நேரத்தை நோட் பண்ணிக்கோங்க, இந்த நேரம் வரைக்கும் சஷ்டி திதி அமைந்திருக்கு. அதனால் வழிபாடு நீங்கள் அப்படி பண்ணுங்க. காலையிலேயே வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை மதிய நேரத்திற்குள்ள வழிபாடு செய்தாலும் சரி, இது உங்களுக்கு துன்பங்கள் போக்கும், கஷ்டங்களை தீர்க்கும். அதே மாதிரி வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா எந்த வரம் கேட்குறீங்களோ அந்த வரத்தை வாரி வழங்குவார் முருகப்பெருமான். இப்படி நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாங்க. செவ்வாய் தோஷம் இருந்தாலும் சரி, இந்த நாளில் வள்ளி தேவியானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அவருக்கு மாலை சாற்றி முருகப்பெருமான் சன்னதி முன்பு ஆறு விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். திருமண பாக்கியமும் அவர்களுக்கு கைகூடும். யாருக்கெல்லாம் திருமணம் அமையணும்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக அவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு சஷ்டி திதியான லக்ஷ்மி நரசிம்மருக்கு ஆறு நெய் தீபம் ஏற்றி வெல்லம் தானம் கொடுத்து லக்ஷ்மி நரசிம்மருக்கு பானகம் வைத்து வழிபாடு செய்தாலும் நல்லது நடக்கும். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த பூரம் அன்று முக்கியமாக வழிபாடு பண்ணுங்க. அடிக்கடி ஏதாவது நோயில் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறவங்க, ஏதாவது மருத்துவ செலவு வந்துக்கிட்டே இருக்குது, எவ்வளவு தான் நான் சிகிச்சை பண்ணாலும் நோய் தீரலை அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று அங்கு நீங்கள் முடிந்தால் இந்த சஷ்டி திதியில் செவ்வாய் பகவானுக்கும் விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாங்க. முக்கியமாக வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போங்க. உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற வைத்தீஸ்வரன் கோவில் இருந்தால் தவறாமல் போங்க. அதே மாதிரி செவ்வாய் பகவானுக்கு செவ்வாய்க்கிழமையில் விளக்கேற்றி சிவப்பு நிற வஸ்திரம் வைத்து சிவப்பு நிற பூக்கள் வைத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதே மாதிரி செவ்வாய் பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணாலும் சரி, வள்ளி தேவியானுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சன்னதிக்கு சென்று மாலைகள் சாற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தாலும் சரி, உங்களுக்கு கேட்ட வரங்களை வாரி வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்க, எதிரி தொல்லைகள் வியாபாரத்தில் அதிகமாக இருக்குது, பகைவர்கள் தொல்லை அதிகமாக இருக்குது, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று ஆறு நெய் தீபம் ஷட்கோண கோலத்தில் நீங்கள் வைத்து ஏற்றி வழிபாடு பண்ணும் பொழுது அது எல்லாமே நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. ஏதாவது சுபகாரிய தடைகள் இருந்தால் நீங்கும், மங்களங்கள் பெருக ஆரம்பிக்கும், நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த செவ்வாய்க்கிழமையை தவற விட்டுடாதீங்க. முக்கியமாக ஜூலை ஒன்றாம் தேதி வருதுன்னு சொன்னேன். இது இன்னொரு ஒரு அதிசயம். அதாவது மாதத்தின் முதல் நாள். மாதத்தின் முதல் நாளன்றே இந்த விஷயங்களை நம்ம துவங்கும் பொழுது அந்த மாதம் முழுவதுமே கடன் இல்லாமல் ஒரு சுபிக்ஷமான வாழ்க்கையை நம்ம வாழலாம். மாதம் முழுவதும் செல்வ செழிப்பு ஏற்படும். முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்து கொண்டே வரும் பொழுது தவறாமல் அனைவரும் இந்த விஷயங்களை செய்து பயனடைய வேண்டும். ஓம் சரவணபவ இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நீங்களும் பூஜை செய்யும் பொழுது ஓம் சரவணபவ இந்த பிரணவ மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய அருளாசியுடன் உங்களுக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். கடன் தீரும், செல்வம் பெருக ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.